தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Maayakumar. Saudi government இதுவரைக்கும் எவ்வளோ நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. நிறைய புலம்பெயர் தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை விதைச்சிருக்காங்க. அதான் நீங்கள் சவுதியில் வேலை செய்ய போயிட்டீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது, ஓனர் விட மாட்டார், கம்பெனி விடாது, 1008 பிரச்சனை இருக்கும்ல. நீங்கள் வீட்டில் இங்கே இழவு வந்தால் கூட அங்கேருந்து உடனே கிளம்பி வர முடியாத சூழலாக இருக்கும்ல. இனிமேல் அது வேண்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கு சவுதி அரசு. ரொம்ப முக்கியமான விஷயம் மக்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த 1950வது காலகட்டம் இருக்குல்ல, அதை ஒட்டின காலகட்டங்கள் சொல்கிறேன். அப்போ இந்த GCC ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது கல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சில், இதில் அங்கம் வகிக்கிற ஒவ்வொரு ஸ்டேட்டு இவங்கெல்லாம் ஆயில் ரிச் எக்கானமிஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதன் பக்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பித்தாங்க. கல்ஃப்னா என்ன ஞாபகத்துக்கு வரும், ஆயில் தானே. அப்போ அவங்களுக்கு இந்த சீப்பான சம்பளத்தை மட்டும் கொடுப்போம், ஆனால் நல்ல வேலை பார்க்கணும், டைம்லாம் பெருசாக பார்க்காம வேலை பார்க்கணும். அதுக்கு நம்ம ஊரில் அந்தளவுக்கு ஆட்கள் கிடையாது, வெளிநாடுகள்லேருந்து அழைச்சிட்டு வரணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படி முடிவு பண்ணிட்டு இவங்களோட ஒவ்வொரு ஸ்டேட்டையும் கட்டமைக்கிறதுக்காக ஃபுல்லாக நகரங்களை உருவாக்குறதா இருக்கட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பெருசாக கொண்டு வரதா இருக்கட்டும், அதுவும் ஆயில் சார்ந்த விஷயங்கள் ப்ரொடக்ஷனுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வெளிநாடுகளிலிருந்து ஆட்களை இறக்கணும்னு முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் சிட்டிசன்ஷிப் மட்டும் அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாது. எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லி வச்சிருக்க விஷயங்கள்லாம் இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு அவங்க கொண்டு வந்த ஒரு சொல்யூஷன் என்ன தெரியுமா? Kafala system. புதுசாக இருக்குல்ல பேர், Kafala system. Kafala இந்த அரப் வேர்டு இருக்குல்ல, இதுக்கு ஆங்கிலத்தில் ஸ்பான்சர்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பான்சர் பண்ணுறாங்க எனக்கு, இவர் பண்ணுறாரு அவர் பண்ணுறாரு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்பான்சர்ஷிப் தான். இதன் மூலமாக என்னன்னா, இந்த வெளிநாடுகளை சேர்ந்த வேலையாட்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு இந்த GCC ஸ்டேட்ஸில் வேலை கிடைச்சிரும். இந்த வேலையை கொடுக்குறாங்க பாருங்க, அவங்க தான் ஸ்பான்சர். அதாவது இப்போ சவுதி கொடுக்குதுன்னா சவுதி தான் ஸ்பான்சர். இப்போ புரிஞ்சிச்சா இந்த Kafala சிஸ்டம்னா என்னன்னு சொல்லிட்டு? அவ்வளோதான். இந்த எம்ப்ளாயர் இருக்கார் பார்த்தீங்களா, ஒரு கம்பெனியோட ஓனர்னு சொல்லிட்டு, அவர் தான் இந்த வெளிநாடுகள்லேருந்து இவங்களோட பகுதிகளுக்கு வேலை செய்ய வர்றவங்க இருக்காங்களே, அவங்களோட விசா, லீகல் ஸ்டேட்டஸு எல்லாத்தையுமே ஹோல்ட் பண்ணியிருக்கவங்க. அந்த வேலையாட்கள் உரிமைலாம் கிடையாது, இவங்க முடிவு பண்ணணும் எப்போ இந்த நாட்டை விட்டு போகணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட அளவு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது இந்த எம்ப்ளாயர்ஸ் தான். ஸோ இந்த ஒர்க்கர்ஸ் இருக்காங்களே, அவங்களால நினச்ச நேரத்துக்கு இன்னொரு வேலைக்கு மாற முடியாது. இதில் பெரிய தலைவலி தான் மக்கள், இந்த Kafala சிஸ்டமில் நினச்ச நேரத்துக்கு மாற முடியாது.
இந்த நாட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு விரும்பினா கூட போக முடியாது, பிடிச்சிருவாங்க. எப்படி எம்ப்ளாயரோட உத்தரவு இல்லாமல் வரலாம்? அதான் Kafala சிஸ்டம் இருக்குல்ல இங்கே அப்படின்னு ஆஃபீஸர்ஸ் கேட்பாங்க. இது பத்தாதுன்னு இந்த ரெசிடென்ஸ் பெர்மிட்ஸ் இருக்குல்ல, இந்த பெர்மிட் எல்லாத்தையும் உங்களால் ரெனியூ கூட பண்ண முடியாதுங்க. அந்த எம்ப்ளாயரோட அனுமதி இல்லாமல் நீங்கள் இந்த மூணு விஷயத்தையும் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஸோ இந்த ஸ்பான்சர்ஸோட கன்சென்ட் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம் நீங்கள் எதை பண்ணுறதா இருந்தாலும். ஏன்னா அவங்க சொல்லி நீங்கள் அந்த நாட்டுக்குள்ளே போயிட்டீங்க, அப்படி இருக்கிறப்ப அவங்கள மீறி எதுவுமே நடந்துடக்கூடாதுன்றது தான் அந்த Kafala சிஸ்டம் தெளிவாக உணர்த்தும். அப்போ ஏற்பட்ட இந்த Kafala சிஸ்டம் இருக்குல்ல, இதுக்கு உலகம் முழுக்க என்ன எதிர்ப்பு தெரியுமா? குறிப்பாக அந்த ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷனை சேர்ந்தவங்கள பல பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ணாங்க. என்னங்க சிஸ்டம் இது, என்ன சிஸ்டம் இது? நவீன கால அடிமைத்தனம் இருக்குல்ல, அது மாதிரி இருக்குது இந்த சிஸ்டத்தை பார்க்கறதுக்கு. ஏதோ வேலை செய்ய வந்துட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக எப்படி அவங்கள நடத்துவீங்க? இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. இந்த வேலையாட்கள் எல்லாரையுமே நீங்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லை, லிட்டரல் அவங்கள அப்யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள். அவங்கள நம்பி ஒரு வேலையாட்கள் எல்லாரையும் நீங்கள் உங்களோட ஃப்ரீடம் இருக்குல்ல, அந்த வேலை செய்யறதுக்கான ஃப்ரீடம், எந்த கம்பெனிக்கு நாம வேலைக்கு போகணுன்றதை முடிவு பண்ணுற ஃப்ரீடம், இது எல்லாத்தையுமே நீங்கள் அசைச்சு பார்க்குறீங்க இந்த ஒரு சிஸ்டம் மூலமாக. அதுவும் இல்லாமல் உங்களை தாண்டி அவங்க எங்கன்னா போகிறாங்க அப்படின்னா, நீங்கள் சொல்கிறத கேட்கல அப்படின்னா அவங்கள பிளாக்மெயில் பண்ணுறீங்க. சேலரி கொடுக்க மாட்டேன், வேஜ் கொடுக்க மாட்டேன்னு பிளாக்மெயில் பண்ணுறீங்க. விசா வழி பண்ணி கொடுக்க மாட்டோம், பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அப்படிலாம் பிளாக்மெயில் பண்ணுறீங்க. ஒரு மனுஷன் எவ்வளோ கஷ்டத்தை தாங்க சுமக்கிறது. எதுக்கு இந்த சிஸ்டம், Kafala சிஸ்டம், இதை ஒழிச்சிருங்களேன் அப்படின்னு பல முறை பல ஆண்டுகளாக இந்த ஹியூமன் ரைட்ஸ் பாடிஸ்லாம் பல ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, பெருசாக அந்த பக்கம் யாரும் கேட்ட மாதிரி தெரிலங்க. ஆனால் எப்போ திரும்ப அந்த உலக நாடுகள் எல்லாமே திரும்பி பார்த்துச்சு இந்த கல்ஃப் பக்கம். 2022 FIFA world cup கத்தாரில் நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா? அங்கேயும் இந்த Kafala சிஸ்டம் இருக்கு, ஓகேவா, மறந்துடாதீங்க. இங்கே ஆயிரக்கணக்கான மைக்ரண்ட் லேபர்ஸ் வந்தாங்க, பல நாடுகள்ல இருந்து வேலை பார்க்கறதுக்கு வந்தாங்க. ஏன்னா புதுசு புதுசாக ஸ்டேடியம்லாம் உருவாக்கணும் பார்த்தீங்கன்னாங்க வேர்ல்டு கப்காக, அதுக்காக வந்திருந்தாங்க. ஆயிரக்கணக்கான கோடி பணத்தை செலவு பண்ணாங்க, அந்த ஒரே ஒரு ஃபுட்பால் ஈவெண்ட்டுக்காக செலவு பண்ணாங்க. சவுத் ஏஷியன் நேஷன்ஸ் இருக்குல்ல, அங்கேருந்து ஆட்களை இறங்கிட்டாங்க கத்தாருக்குள்ள, வாங்க எல்லாரும் வேலை பாருங்க அப்படின்ட்டு. குறிப்பாக இந்தியாவை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கானோரும் அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன தெரியுமா கொடுமை, இந்த FIFA world cup நடக்கிறதுக்காக அவ்வளோ பேர் வேலை பார்த்தாங்களா கத்தாரில். 6500 பேர் செத்து போனாங்க. இந்த விஷயம் எத்தனை பேர் தெரியும் மக்களே? 6500 பேர். இதில் அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே உடம்பு முடியாமல் செத்து போனவங்க ஒரு பக்கம், இது இல்லாமல் தன்னோட உயிரை தானே மாய்த்துக்கிட்டவங்க இன்னொரு பக்கம். அப்போ எந்த அளவுக்கு வேலை ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் யோசிச்சு பார்க்க முடியுதா? இதுதான் முத முறையாக Kafala சிஸ்டம்னா என்ன அப்படின்னு உலக மக்களை கேள்வி கேட்கறதுக்கு காரணமாக அமைஞ்ச ஒரு விஷயம். குளோபல் அட்டென்ஷன் கத்தார் பக்கம் திரும்பிடுச்சா, அவங்களோட கிரெடிபிலிட்டி, அவங்களோட குட்வில்லுக்கு பெரிய அடி விழுந்துருச்சா. இது எல்லாத்தையும் சவுதி அரேபியா யோசிச்சிருக்குங்க. ஆஹா, இது இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாது, நாம் எதனா பண்ணணும்னு இப்போ நல்ல விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக சவுதி அரேபியாவில் மட்டும் இந்த மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் எத்தனை பேர் தெரியுமா இருக்காங்க? 1,34,00,000 பேர் இருக்காங்க.
இதில் இந்த சவுதியோட பாப்புலேஷன் இருக்குல்ல, அதோடு கம்பேர் பண்ணீங்கன்னா 42% இந்த மைக்ரேட் ஒர்க்கர்ஸ். அங்கே Saudi பாப்புலேஷனோடு இதை கம்பேர் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துடும் பாதிக்கு பாதின்ற மாதிரி. அவ்வளோ பேர் வெளில தான் வராங்க வேலை பார்க்கறதுக்கு. அதுலேயும் பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாள், பிலிப்பைன்ஸ் இன்னும் பல நாடுகளை சேர்ந்தவங்க மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸாக அங்கே இருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்தியர்கள் 27 லட்சம் பேருங்க இந்தியர்கள் சவுதி அரேபியாவில் கட்டுமான வேலைகளுக்காக மட்டும் இல்லை, ஹெல்த் செக்டார்லேயே வேலை பார்க்குறாங்க. இன்னும் நிறைய இண்டஸ்ட்ரியிலையும் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே ஒரு ஒரு வருஷமும் உயிரிழப்புகள் மட்டும் நடந்துகிட்டு இருக்கு. கட்டுமான வேலை செய்கிறாங்களே, அதில் தான் பெரும்பாலான உயிர்கள் பறிபோகிற கொடுமையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். Saudi பட்டத்து இளவரசர் இருக்கார்ல, முகமது பின் சல்மான், இவரோட விஷன் 2030 இதை பற்றி தெரிஞ்சிருக்கோம் நினைக்கிறேன். நம்மளே இதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். இதுக்கு 3 நோக்கங்கள் இருக்குங்க. முதல் நோக்கம், ஒட்டு மொத்தமாக சவுதியோட எக்கானமியை மாடர்னைஸ் பண்ணுறது. ரெண்டாவது நோக்கம், ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குல்ல, இதை முடிஞ்ச அளவுக்கு அட்ராக்ட் பண்ணுறது. மூன்றாவது நோக்கம், இந்த கிங்டமோட ஆயில் சார்ந்த டிபெண்டன்சி இருக்குல்ல, அதை முடிஞ்ச வரைக்கும் அவங்க குறைச்சிக்கிறது. ஏன்னா ஆயிலுடன் எவ்வளோ வருஷத்துக்கு வரேன்னு நினைக்கிறீங்க? ஒரு 20-25 வருஷம் அதுக்கப்புறம், புரியுதா? ஸோ இது நம்ம அப்போ வரப்போகிறத அப்போ யோசிக்காமல் இப்பயே வச்சு சேல் பண்ணுன்றதுனால தான் விஷன் 2030 அவர் ஃபுல்லாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்காப்புல. இதில் சில ரிஃபார்ம்ஸை பண்ண ஆரம்பிச்சிருக்காருங்க. அதில் பண்ணியிருக்க பெரிய ரிஃபார்ம் தான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்த பாருங்க, Kafala சிஸ்டம். அதில் கை வச்சிருக்காரு. கை வச்சிருக்காரு என்ன ப்ரோ சொல்ல வரீங்க? அந்த சிஸ்டம் இன்னும் டைட் பண்ணியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா அதை பண்ணல, அந்த சிஸ்டமையே தூக்கிட்டாரு அபிஷியலா. இனிமே சவுதி அரேபியாவில் Kafala சிஸ்டம் கிடையாது மக்களே, தெளிவாக மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மூவ் இருக்குல்ல, இது சவுதி அரேபியாவோட ஹியூமன் ரைட்ஸ் ரெக்கார்ட் இருக்குல்ல, அது கொஞ்சமாச்சும் புதுப்பிக்க உதவும். ஏன்னா இவ்வளோ காலம் வரைக்கும் Kafala சிஸ்டமால ஏன் இப்படி மனித உரிமை மீறலை ஈடுபட்டு இருக்குன்னு இந்த கல்ஃப் சேர்ந்து பல ஸ்டேட்ஸை கேள்வி மேலே கேள்வியை பல பேரும் கேட்டாங்க. Saudi மேலே இனிமேல் அந்த கேள்விகள் குறைய மக்களே, ஏன்னா இவங்க அந்த Kafala சிஸ்டமை தூக்கி இருக்கிறதுனால. அது மட்டும் இல்லை, இந்த இன்டர்நேஷனல் லேபர் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குல்ல, இந்த ILOன்னு சொல்லுவாங்க பாருங்க, இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன், அவங்க என்னென்ன நாம்ஸை ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை மீட் பண்ணுற அளவுக்கு இனிமே சவுதியில் ரிஃபார்ம்ஸை இந்த லேபரிங் சார்ந்து கொண்டு வர போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஒரு Kafala வெளியேறதுனால எவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்களா? சரி, இந்த நியூ லேபர் ரிஃபார்ம் இருக்குல்ல, இதில் என்னென்னலாம் பண்ண முடியும், என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் தொழிலாளர்களுக்கு கேட்டிங்கன்னா முக்கியமாக 2 விஷயங்கள். அதில் ஒன்று, இனிமே நீங்கள் சவுதியில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா, வெளிநாடுகளிலிருந்து போயிட்டு அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் நினச்ச நேரத்தில் வேறு வேலைக்கு மாற முடியும். இதுக்காக முன்னெல்லாம் போயிட்டு நீங்கள் ஓனர்கிட்ட பர்மிஷன்லாம் கேட்பீங்களா, இனிமேல் அந்த கருமம் கிடையாதுங்க. நீங்களாக போயிட்டு வேலையை மாற்றிக்கலாம். இந்த எம்ப்ளாயரோட அப்ரூவல் அப்படின்ற ஒன்று தேவையே கிடையாது. பெரிய சுதந்திரம், தொழிலாளர்களுக்கான சுதந்திரம் இப்போ கிடைச்சிருக்க மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக அந்த நோட்டீஸ் சர்வ் பண்ணுற பீரியட் இருக்குல்ல, உதாரணமாக ஒரு கம்பெனியில் ரிலீவ் ஆகிற உடனே ஒரு மாதமாச்சும் மினிமம் நோட்டீஸ் பீரியட் போடுவோம்ல, அது மட்டும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதுவும் இல்லாமல் போயிட்டா ஒட்டு மொத்தமாக அந்த எம்ப்ளாயர் காலி பண்ணுற விஷயமா மாறிடும். ஸோ அது மட்டும் பண்ணுன்றாங்க. ரெண்டாவது, வெளிநாடுகளுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா எக்ஸிட்னு சொல்லிட்டு ஒரு பெர்மிட்டை வாங்கணும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் எம்ப்ளாயர் கிட்ட இருந்து திரும்ப நீங்கள் வர்றீங்க அப்படின்னா ரீஎன்ட்ரின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பெர்மிட்டை வாங்கணும். இனிமேல் அந்த கருமமும் கிடையாதுங்க. நீங்கள் நினைக்கும் போது லீவு கிடைக்குதா, நீங்கள் கிளம்பி வெளிநாடுகளுக்கு போயிட்டே இருக்கலாம், உங்கள் சொந்த ஊருக்கு போகலாம், எந்த விதமான ஆப்ஷனும் அதில் கிடையாது. சரி, இந்த Kafala சிஸ்டம் இப்போ முடிவுக்கு வந்திருக்கிறதுனால ஒர்க்கர்ஸ்க்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய ஃப்ரீடம் மக்களே. ஏன்னா ஒன்றுமே இல்லாத இடத்துல ஒன்று கிடைச்சா கூட பெரிய ஃப்ரீடமாக தெரியும். இப்போ அதான் பார்த்துட்டு இருப்பாங்க அங்கே இருக்கவங்களாம். இந்த ஜாப் நீங்கள் எப்போ வேணாலும் மாறலாம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது எந்த நேரம் வேணாலும் மாறிக்கலாம், நோட்டீஸ் பீரியடை சர்வ் பண்ணி முடிச்சதோடு. அப்புறம் இந்த எக்ஸ்ப்ளாய்டேஷன் இருக்குல்ல, ஒர்க்கர்ஸை இவ்வளோ வருஷமாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருந்த விஷயம் அது இதுக்கப்புறம் இருக்கவே இருக்காதுங்க. அது மன நிம்மதி. இந்த அன்பெய்டு வேஜஸ்லாம் இருக்கு பாருங்க, அதாவது நான் சொல்றதை நீ கேட்கலாம் உனக்கு கூலி கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு அந்த தலையிலுமே இருக்காது. ஏன்னா லீகலாக உங்களுக்கு இனிமேல் ஸ்ட்ராங் பண்ணி விட்டாங்க சவுதியில், நீங்கள் சட்டப்படி ஆக்ஷன் எடுக்க முடியும், அந்த அளவுக்கு போயிருக்கு. இந்த பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு பாருங்க, ஜாப் அதெல்லாம் கிடைக்குதுன்னா நீங்கள் பட்டு பட்டுன்னு போயிட்டே இருக்கலாம், எந்த விதமான ஆப்ஷனும் அதில் கிடையாது. இந்த காம்படிட்டிவ் பே இருக்கு பார்த்தீங்களா, அதாவது ஒரு நல்ல ஸ்கில்டு எம்ப்ளாயின்னு இண்டஸ்ட்ரியில் ஒரு 4 கம்பெனி தெரிஞ்சிச்சுன்னு வைங்க, அந்த 4 கம்பெனி கோட் பண்ணும், இந்த பையனை எங்களுக்கு கொடுத்துருங்களேன், நாங்கள் இவ்வளோ சேலரி கொடுப்போம், இல்லை அந்த பையனை எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் இதை விட அதிகமாக சேலரி கொடுப்போம்னு அவங்களே கிட்டத்தட்ட உங்களை ஏலம் போடுற மாதிரி தான். ஆனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு, நல்ல ஹை சேலரி கிடைக்கிற இடத்துல போய் நீங்கள் சூஸ் பண்ணி உட்கார முடியும். அந்த உரிமை இனிமேல் தொழிலாளர்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ் இருக்குது பாருங்க, 1000 போட அவங்க லொட்டு லோசுக்குன்னு அந்த தலையில கிடையாதுங்க. அந்த கம்பெனியில் எந்த கண்டிஷன்ஸ் இருக்கோ எல்லா எம்ப்ளாயிஸ்க்கு என்ன பொருந்துமோ அது உங்களுக்கும் பொருந்தும். அப்பேற்பட்ட விஷயம் தான் இப்போ கொண்டு வராங்க. இதெல்லாம் தாண்டி லீகல் ப்ரொடெக்ஷன்ஸையும் இனிமேல் அங்கே போகிற மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ்க்கு சவுதி கவர்மெண்ட் பண்ணி தராங்க. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் சொன்னேன், இந்த Kafala இருக்கிற வரைக்கும். Kafala போனதுக்கப்புறம் என்னென்ன நல்லதுகள் நடக்க போகுது அதை பற்றியும் பார்த்துட்டோம். இதில் இன்னொரு விஷயமா சொல்லிடுறேன், உங்கள் மைண்டில் ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்கும், ப்ரோ இவ்வளோ டார்ச்சர்லாம் பண்ணுறாங்க இந்த Kafala சிஸ்டம் வச்சு அந்த எம்ப்ளாயர்லாம் அப்படின்னா இவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாமே, எம்பசி இருக்குமே நம்ம இந்தியன் எம்பசி, அங்கே போய் சொல்லியிருக்கலாமே கேட்டிங்கன்னா நீங்கள் அங்கே போகிறதுக்கு உங்களை அவங்களோட பர்மிஷன் வேணும். அதான் அதில் கொடுமையை. அவங்கள பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்க அவங்களே பர்மிஷன் கொடுத்துருவாங்களா உங்களுக்கு? இப்போ புரியுதா Kafala சிஸ்டம் போனது எவ்வளோ நல்ல விஷயம்னு சொல்லிட்டு? மற்ற ஜிசிசி ஸ்டேட்ஸ்லையும் சவுதியோட இதே முடிவை மட்டும் ஃபாலோ பண்ணாங்க, கல்ஃப் முழுக்க சொர்க்கமாக இருக்குங்க. அங்கே போகிற லேபர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்க குடும்பங்கள் எல்லாமே உங்களை வாழ்த்தும் மனசார. ஏன்னா சவுதி ஒரு நல்ல முடிவு பண்ணியிருக்காங்க. இதையே எல்லாரும் எடுத்தாங்க, சிறப்பாக மனப்பூர்வமாக வரவேற்கலாம். அதை Kafala சிஸ்டம்ன்றது தொழிலாளர்கள் நசுக்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதங்க. அதை எடுத்து தூக்கி வீசினா மட்டும்தான் அவங்க வாழ்க்கை செழிக்கும். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்கணும் முக்கியமான ஒரே ஒரு விஷயம், சவுதி முடிச்சுக்கிச்சு, ஓகேவா? இந்தியா எப்போ முடிக்கும்? ப்ரோ இங்கே கஃபாலாலாம் கிடையாது அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் கேட்கறது வேற விஷயங்க. அதான் சவுதிக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, நாம் இந்த ஃபாசில் ஃபியூவெல்லாம் வச்சு ரொம்ப வருஷத்தில் ஓட்ட முடியாது, அதுக்குள்ளே நாம ஆல்டர்னேட்டிவாக பல விஷயம் உள்ளே கொண்டு வந்துடணும்னு அவங்க இதில் தெளிவாயிட்டாங்க. நாம் என்ன ஆல்டர்னேட்டிவ் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்?
இருக்கிறதே பெருசாக எதுவும் பண்ண முடியாமல் இருக்கும்ல. ஆக்சுவலாக இப்போ தான் நம்ம ஆயில் ஃபுல்லாக ரிஃபைன் பண்ணுறதை சார்ந்து ஒரு புரட்சியை பண்ணுறதா சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு 30 வருஷத்தில் ஆயில் எல்லாம் போயிடுச்சுன்னா இங்கே நீங்கள் ரிஃபைனிங் மட்டும் பண்ணினா புரட்சி பண்ண முடியும். அந்த டிஃபிகல்ட் எத்தனை பேர் புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா உலக நாடுகள்லாம் எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸை பயங்கரமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க மார்க்கெட்டில். அதெல்லாம் ஃபுல் பிளெஜாக உள்ளே இறங்கிடுச்சு. ஃபாசில் ஃபியூலுக்கு வேலையெல்லாம் போயிடும். அதுவும் ஒரு 30-40 வருஷத்தில் இல்லாமையே போயிடும் மொத்தமாக. ஸோ இந்தியா கிட்ட என்ன ஆல்டர்னேட் பிளான் இருக்குங்க? வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இப்போ நம்ம ரெடி ஆகணும். இது இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, இந்த ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் இருக்குல்ல நம்ம டெலிகாம் இண்டஸ்ட்ரியில், அவங்க எல்லாம் 5G அது இதுன்னு போட்டி போட்டு கொண்டு வராங்க. ஆனால் BSNL பார்த்துருக்கீங்களா? ஆமாம் மாரி மெதுவாக வரும். இப்போ அவங்க 4G 5G கொண்டு வரோன்னா அதுதான் பிரேக்கிங் நியூஸாக இருக்கும். ஆனால் இது பல வருஷம் முன்னாடி ப்ரைவேட் கம்பெனிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், ஏர்டெல், ஜியோ அது இதுன்னு சொல்லிட்டு. இது மாதிரி தான் கிட்டத்தட்ட நம்ம இருக்கோம். ஓப்பனாக ஒத்துக்கணும் இந்த விஷயத்த. நாம் எந்த அளவுக்கு ஸ்லோ ப்ராசஸில் இருக்கோமோ வந்தால் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஃபியூச்சரில் நம்ம தான் அடி வாங்குவோம். ஸோ ஆல்டர்னேட்டிவ் ரூட்டை இந்தியா கண்டிப்பாக யோசிச்சே ஆகணும். எல்லாருக்கும் Saudi கவர்மெண்ட்டுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.